ஹதீஸ் ஐம்பத்தி நான்கு. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக உண்மை பேசுதல் நல்லது செய்வதை ஏற்படுத்தும், நல்லது செய்வது சொர்க்கத்தை பெற்றுத் தரும். நிச்சயமாக உண்மையை பேசுபவர் இதில் உண்மையாளர் என அல்லாஹ்விடம் பதிவு செய்யப்படுவார். நிச்சயமாக பொய் பேசுதல் தவறுகள் செய்வதை ஏற்படுத்தும், தவறுகள் நரகத்தை பெற்றுத் தரும். நிச்சயமாக ஒருவர் பொய் பேசினால் அல்லாஹ்விடம் பொய்யர் என பதிவு செய்யப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு, முஸ்லிம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஏழு.